Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் போயிட்டே இருக்கணும். அங்கே உட்காரக்கூடாது, நிற்கக்கூடாது, அதில் நடக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? அதில் ஜஸ்ட் பாசிங் த்ரூ. வேலைக்கு போனோமா நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். நம்ம வழி தனி வழி, நம்ம எண்ணம் வேற எண்ணம். நம்ம என்ன பண்ணணும்? போயிட்டே இருக்கணும். அங்கே கேம்ப் பண்ணக்கூடாது. அவங்களோட நின்றுக்கிட்டு அதையும் இதையும் பேசிக்கிட்டு அவங்க தத்துவத்தை நாம ஏற்றுக்கொண்டு அவங்க வழியில் நம்முடைய வழிகளாக்கி கொண்டு அதை ஆமோதிச்சு கொண்டு அதை சரிதான் சொல்லி தலையாட்டிட்டு பேசிகிட்டு இருக்க கூடாது. நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அதோட முடிஞ்சிடுறது இல்லை பாருங்க. நிறைய பேர் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையை இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ் ஸ்டெப்பாக தான் நினைக்கிறாங்க. நான் அதை விட்டுட்டேன், சிகரெட் குடிக்கிறத விட்டுட்டேன், குடிக்கிறத விட்டுட்டேன், நான் குடிக்கிறது இல்லை, ஸ்மோக் பண்ணுறது இல்லை, துப்புறது இல்லை, க சவிக்கிறது இல்லை, ஒன்றும் பண்ணுறது இல்லை, மெல்றது இல்லை, எதுவுமே பண்ணுறது இல்லை, பரிசுத்தராயிட்டேன் நான், அதை விட்டேன் இதை விட்டேன்பாங்க. நிறைய விட்டுருக்குறாங்க. விடுறது இல்லை கிறிஸ்தவம். விடுறது வந்து அதில் ஒரு சின்ன ஆரம்ப பகுதி தான் விடுறது. விட்டுட்டா போதாது. வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு வெறும் சிகரெட்டை விட்டேன், அதை விட்டேன், இதை விட்டேன், நல்லது விட்டீங்க, நல்லது. ஆனால் அதுக்கு அடுத்த ஒரு படி இருக்குது. அது என்ன? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருது. நிறைய பேர் பாருங்க இந்த ஸ்டெப்புக்கு வர்றதே கிடையாது. அதனால தான் வந்து அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை டெவலப் ஆகிறது கிடையாது. அவருடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்று அனுபவிக்கிறது இல்லை. ஏதோ ரட்சிக்கப்படுறாங்க, செத்தா மோட்சம் போவாங்க, இதெல்லாம் இருக்குது. நல்ல ஆட்கள் தான் போகிறாங்க, பைபிள் எடுத்துகிட்டு போய் போய் வாசிக்கிறாங்க, வாசனம் கேட்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வேதத்தில் பிரியமாக இருந்துன்றது வேற, பிரியமாக இருக்கிறதுங்கிறது வேற. சிலருக்கெல்லாம் வேதமே ஒரு பாரமாக இருக்குது. வாசிக்கணுமா இன்னைக்கு? இன்னைக்கு ஒரு நாள் வாசிக்காம விட்டுறேனே. ஏன்னா அவங்களுக்கு பிரியம் இல்லை பாருங்க. அவங்களுக்கு அதில் மதிக்கிறாங்க, கடவுளுடைய வார்த்தைன்னுன்றாங்க, அதெல்லாம் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்காங்க எல்லாம். ஆனால் அதில் ஒரு பிரியம் உண்டாகலை. அந்த பிரியத்தை அவர்கள் வளர்த்து கொள்ளவில்லை. இந்த அஃபெக்ஷன்ஸ், பிரியங்கள் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உண்டாகிறது இல்லை, அது வளருகிற ஒன்று. மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு வர்றீங்க, முன்ன பின்ன யாருன்னே தெரியாது. அப்புறம் தான் என்ன பண்ணுறீங்க? சிலருக்கு தெரியும், தெரியாத ஆளுங்களுக்கு சொல்றேன், அவங்கள சொல்றேன் நான். முன்ன பின்ன யாருன்னு தெரியாது, என்ன பழக்க வழக்கம் என்ன ஏது ஒன்றும் தெரியாது. ஆனால் பழகி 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 என்ன பண்ணுகிறோம், ஒரு பிரியத்தை வளர்த்து கொள்கிறோம். வளர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. வளர்க்குறதுக்கு ஒன்றுமே பண்ணாம பிரியமே வரல எனக்கு அப்படின்னா எப்படி பிரியம் எப்படி வரும்? கொண்டு போய் கொஞ்ச நேரம் பீச்சில் பீச்சில் உட்காந்து பேசி வேர்க்கடலை தின்னா தான் வரும். சாயங்காலம் அங்கங்கே ஒலாத்தி எங்கேயாவது வெளியே வெளியே போய் சாப்பிட்டுட்டு வந்து இதெல்லாம் பண்ணாதான் வருங்க. இதெல்லாமா சொல்லிட்டு இருப்பாங்க. எதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு பாருங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது? இதெல்லாம் சொல்லி தர வேண்டியதாக இருக்குது. நீங்க நினைச்சக்கூடாது ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் போல இருக்கு. நிறைய படிச்சிருக்கிறேன் நான், அதனால சொல்றேன் நான். எப்படி விளங்குது பாருங்க. பிரியத்தை எப்படி வளர்க்கறது? பிரியத்தை எப்படி வளர்க்கறதுன்னா அவங்களோட இருக்கணும், பேசணும், நேரத்தை செலவழிக்கணும். காலைல போயிட்டு நைட்டு பதினோரு மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு சாப்பாடை வை அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் டிவியே வரைச்சி பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் போய் படுத்தா எப்படி பிரியம் வரும்? பிரியம் வராது. திருமண வாழ்க்கையில் விரிசலும் கஷ்டமும் தான் வரும். ஏனென்றால் ஒரு பிரியம் உண்டாகல பாருங்க, ஒரு அஃபெக்ஷன் டெவலப் ஆகலை. அஃபெக்ஷன் டெவலப் ஆகலைன்னா அது கொஞ்சம் நேரத்தை செலவழிக்கணும். அதே மாதிரி தான் வேத வசனம். வேத வசனத்தில் அஃபெக்ஷனை டெவலப் பண்ணணும்னா, இது மேலே ஒரு பிரியத்தை டெவலப் பண்ணணும்னா, உங்களுக்கு இது ஒன்றும் புரியாமல் இருக்கலாம், ஒருவேளை இதை அறியாதவர்களாக இருக்கலாம், ஒன்றும் வாஸ்தா விளங்கலை எனக்கு அப்படின்லாம் சொல்லலாம் நீங்கள். ஆனால் வாசிக்க ஆரம்பிங்க, விளங்குற பகுதியை வாசிக்க ஆரம்பிங்க. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஆரம்பிங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், வாசிங்க. அப்புறம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா அப்படி வாசிங்க. அப்புறம் புதிய ஏற்பாடை கொஞ்சம் அப்படியே வாசிங்க. அப்புறம் பழைய ஏற்பாட்டில் ஒன்று ஒன்று வாசிச்சுட்டு வாங்க. எது விளங்குதோ அதை வாசிங்க. விளங்காத பற்றி கவலைப்படாதீங்க. சரி விளங்காத, சரி விளங்கல அப்புறம் பார்த்துக்குவோம், கடவுள் நம்மளுக்கு அப்புறம் இதனுடைய விளக்கங்கள்லாம் காமிப்பார். போக போக விளங்கிடும் பாருங்க. சபைக்கு வந்துக்கிட்டே இருந்தால் இங்கே எல்லாம் டூர் வருவோம் ஃபுல்லாக பைபிளில் விளங்கிடும். எல்லாம் விளங்காத பகுதியெல்லாம் விளங்கிடும். அதனால ஒரே நாள்ல எல்லாம் விளங்காது. இவ்வளோ பெரிய புக்கு ஒரு நாள்ல எப்படி விளங்கும்? விளங்காது. ஆனால் அதை படிக்க ஆரம்பிக்கணும். படிக்க ஆரம்பிக்கும் போது பாருங்க, இது வந்து மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் இருக்குது. சரீரத்துக்கு சாப்பாடு ஆகாரம், சாப்பாடு இல்லாம சரீரம் பலப்பட முடியாது. அதே போல இந்த ஆவி மனுஷனுக்கு எது ஆகாரம்? கடவுளுடைய வார்த்தை ஆகாரம். சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆகவே இந்த மண்ணில் விளையிற கிழங்கு, இந்த மண்ணில் விளையிற மரம் செடி கொடிகளில் விளையிற காய்கறிகள், இந்த மண்ணிலிருந்து உருவான மிருகங்கள், இவைகளெல்லாம் அடித்து சாப்பிட்றோம் இல்லையா? ஏன்னா நம்ம மண்ணோட சம்மந்தப்பட்டவர்களாக இருக்கிறோம் இந்த சரீரத்தை பொறுத்த வரையில. ஆனால் நம்முடைய ஆவி விண்ணிலிருந்து வந்தது, தேவனிடத்திலிருந்து வந்தது. இந்த சாப்பாடு இதை திருப்தியாக்க முடியாது, என்னுடைய ஆவியை திருப்திப்படுத்த முடியாது. வயிறு நிறைஞ்சதுன்னா என் ஆவி நிறையாது. வயிறு நிறையிறது வேற. நிறைய பேர் வயிறு நிறைஞ்சிருச்சு, ஆனால் உள்ள நிறையல.
உள்ளத்தை நிறைக்கணும்னா கடவுளுடைய வார்த்தை, அதுல பிரியத்தை வளர்க்கணும். பாருங்க, சாப்பாட்டு மேல பிரியம் எப்படி வளர்ந்தது? ஏன் இதை சாப்பிட சாப்பிட்டு கொடுத்தாங்க. சில பிள்ளைங்க ஒண்ணுமே தொட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. சிலதை பார்த்தோன்னே, சிக்கனை பார்த்தோன்னே ஏன்னுவான், ஏன் தொடவே மாட்டான் சிக்கனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் இல்லாமல் சாப்பிட மாட்டான் கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா அது எப்படியாவது கொடுத்து கிடுத்து பழக்கப்படுத்தி அந்த பழக்கத்து நிமித்தமாக அவனுக்கு இப்போ என்ன ஆயிடுது, அது மேலே ஒரு பிரியமாயிடுது. சிக்கன் எங்கன்னு கேட்டுப்பான். உட்கார்ந்த உடனே சோத்தை போட்டால் சிக்கன் எங்கம்பான். அப்படி மாறிடுறாங்க இல்லையா? அது மாதிரி தான் வேத வசனமும். விளங்கலாம் பரவாயில்ல, படிங்க. படிக்கும்போது படிக்க படிக்க இதனுடைய வார்த்தைகள் உங்கள் உள்ள போய் உயிரோட்டத்தை உண்டாக்கும், ஜீவனை கொடுக்கும். உங்கள் எலும்புகளுக்கு தசைகளுக்கு கூட இது மருந்தாய் இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. சரீரத்தில் கூட இதனுடைய எஃபெக்டை நீங்க உணர்வீர்கள். உங்கள் மனதில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி உண்டாகும். தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். கடவுளுடைய வார்த்தை இது, ஒரு சாதாரண மனுஷனுடைய வார்த்தை இல்லை. இதை எடுத்து இதை நேசிச்சு இதை அன்பு கூர்ந்து இதை படிக்கும்போது இதன் மேல ஒரு பிரியம் உண்டாகிறது. இந்த பிரியம் ரொம்ப அவசியம் பாருங்க. ஆங்கிலத்தில் அருமையான ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுல. அவங்க என்ன சொல்லுவாங்க, is delight is in the word of the Lord. அவன் வந்து பிரியமா இருக்கிறான்னு தமிழ்ல சொல்லியிருக்குது. அதை விட ரொம்ப ஸ்ட்ராங் வேர்டு அது டிலைட். டிலைட்னா இது அவனுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இதுல மனம் மகிழ்கிறான் அவன். இதை எடுத்த உடனே தான் அவனுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் முன்னால் வச்ச மாதிரி இருக்குது அவனுக்கு, அவனுடைய ஆவிக்கு. இதை எடுத்த உடனே அவனுக்கு உள்ளமெல்லாம் துள்ளுது அவனுக்கு. ஏன்னு சொன்னா இதை பற்றி ஒரு பெரிய டிலைட் அவனுக்குள்ள இருக்குது. கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய டிலைட்டாக மாற வேணும். வெற்றி வாழ்க்கைக்கு நீங்க போகணும்னா கடவுளுடைய வார்த்தை உங்களுடைய டிலைட்டாக மாற வேணும். ஆனா அது போதாது, அதுக்கு அடுத்தது இன்னொரு ஸ்டெப் இருக்கு. அது என்ன? இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப பாருங்க, டிலைட் பண்ண மட்டும் போதாது, எப்படி தியானிக்கிறது என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. இதை வச்சு என்ன பண்றது? நிறைய பேருக்கு அதுதான் விளங்கல பாருங்க. வாசிட்டேன், மூடி வச்சிட்டேன், போறேன் கிடையாது. இதை வாசிச்சுட்டு அப்படியே மனதில் வைக்கணும். இதை சிந்திக்க வேண்டும், இதை எண்ண வேண்டும். நாள் முழுக்க நாம் வாசித்த காரியங்களை எண்ணி பார்க்க வேணும். அப்பப்போ கொஞ்சம் நின்று என்ன வாசித்தோம் காலையில், சில வசனங்கள் ரொம்ப அருமையாக இருந்திருக்கும், அந்த வசனங்களை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். சில வசனங்கள் கொஞ்சம் சரியாக புரியலன்னா ஏதாவது ஒரு வேற டிரான்ஸ்லேஷன் எடுத்து வாசித்து பார்த்து அதனுடைய அர்த்தத்தை சுலபமாக புரிந்து கொள்ளணும். கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும், கொஞ்சம் தேடணும், அர்த்தங்களை தேடணும். இது என்ன சொல்லியிருக்குது, ஒரு ஆர்வம் பாருங்க, என்னதான் சொல்லியிருக்குது இதில், இந்த அர்த்தம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாயை திறந்து அதை என்ன பண்ணணும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகள் என்ன, வாழ்க்கையில் எந்த பகுதியில் உடனடியாக முன்னேற்றம் தேவைப்படுகிறது, அந்த காரியங்களுக்குரிய வாக்குத்தத்தங்களை எடுத்து வாயில வச்சு என்ன பண்ணுங்க, சொல்ல ஆரம்பிங்க.
வாழ்க்கையில் அந்த பகுதியில் ப்ராஸ்பரிட்டி உண்டாகணுமா? அந்த பகுதியில் வெற்றி உண்டாகணுமா? சக்சஸ் உண்டாகணுமா? அப்ப அதுக்குரிய வாக்குத்தத்தங்கள், அதுக்குரிய வாக்குத்தத்தங்கள் எடுங்க. அதை எடுத்து வாயில வச்சு அதை எடுத்து சொல்ல ஆரம்பியுங்கள். சொல்ல ஆரம்பிக்கும் போது அதுதான் தியானம். அப்படி தியானிக்கும் போது அந்த மனுஷன் பாக்கியவான்னு சொல்லப்பட்டிருக்குது. முதல்ல என்ன சொல்லியிருக்குது? அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். பொதுவாகவே அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என்னவா? ஆசீர்வதிக்கப்பட்டவன். தியானம் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனா மார்க் பண்ணப்படுகிறான். ஏன்னா இவன் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறான். இந்த வசனம் வாயிலேயே இருக்குது. இந்த புஸ்தகம் அவனுடைய வாயை விட்டு பிரியாது இருக்கிறது. மனம் புதிதாகிறதுனாலே இவன் மறுரூபமாகி கொண்டு இருக்கிறான். இவன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக மாறுகிறான். பாருங்க, நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஆசீர்வாதம்னா ஏதோ யாரோ ஜெபம் பண்ணணும்னு நமக்கு ஆசீர்வாதம் வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சில காரியங்கள் அது உண்மையா இருக்கலாம். ஆனால் உண்மையாகவே நிரந்தரமான விதத்திலே நாம் தேவ ஆசீர்வாதத்தில் நடக்க வேண்டும் என்றால் அது கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உண்டாகணும். எல்லாருக்கும் நான் கை வச்சு ஆசீர்வாதம் வரணும்னா நான் பேசாமல் பிரசங்கம் பண்ணுறது நிறுத்திட்டு பேசாமல் வரிசையாக வாங்கன்னு கையை வைக்க ஆரம்பிச்சிருவேன். காலைல ஆறரைலேருந்து எதுக்கு பாட்டு பாடணும், கையை வச்சா போதும் ஆசீர்வாதம். எல்லாரும் கையை வச்சு அனுப்பிச்சிட்டு இருப்பேன். அது பண்ணுறது இல்லை. எதுக்கு இவ்வளோ ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணுறோம், எதுக்கு இது கவனமாக பண்ணுறோம், எதுக்கு இவ்வளோ முயற்சி எடுத்து சிரத்தை எடுத்து நாம் பண்ணி கொண்டிருக்கிறோம், எதுக்கு இதை உலகம் முழுக்க போய் சேரும்படியாக போட்டு கொண்டிருக்கிறோம்? ஏன்னு சொன்னால் இந்த வார்த்தைகள் தான் ஆசீர்வாதத்துக்குள்ளே நடத்துகிறார். அதை நான் விசுவாசிக்கிறேன். ஆபத்து நேரத்தில் கடவுளுடைய வார்த்தை கூட இருக்குது. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த மரண இருள் சில நேரத்தில் அப்படியே ஒரு இருட்டா இருக்குது, என்ன நடக்கும்னு தெரியல, என்ன இருக்குன்னு தெரியல, அடுத்தது என்னன்னு தெரியல. அப்படிப்பட்ட நேரத்தில் கடவுளுடைய வார்த்தை நமக்கு உமது கோலும் உமது தடியும் என்னை, அந்த கோல் தடி மாதிரி இருக்குது. கடவுளுடைய வார்த்தை என்ன பண்ணுது? அந்த கோலும் தடியும் போல. மேய்ப்பன் வந்து அந்த கோலை வச்சு இப்படியே நெருடிட்டு இருந்தான்னா இருளா இருந்தா பயப்படாது, ஆடு பயப்படாது. ஏன்னா அந்த கோல் பட்டவொடனே தெரியும், ஆ இருக்கிறாரு அவரு அப்படின்னு தெரியும். அப்ப நம்முடைய இருளின் நேரத்திலே, நம்முடைய அந்தகாரத்தின் நேரத்திலே, நமக்கு விளங்காத நேரத்தில் என்ன நடக்குது, ஏன் நடக்குது, இதெல்லாம் ஏன் எனக்கு வந்தது அப்படின்னு விளங்காம நாம் தவிக்கிற நேரத்தில், இருளின் மத்தியில அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்ம என்ன பண்ணுகிறது? தேற்றுகிறது. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. அப்ப கடவுளுடைய வார்த்தை எவ்வளவு முக்கியமா இருக்கிறது என்பதை கொஞ்சம் கவனிங்க. கடினமா உழைக்கிறோம், அதை பண்றோம், இதை பண்றோம், அங்க ஓடுறோம், இங்க ஓடுறோம், அலையிறோம், இதை பண்றோம், அதை பண்றோம். சிலர் கோயிலுக்கு வரதுக்கு கூட டைம் இல்லை, அவ்வளோ வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ அலையிறாங்க. ஆனால் நீங்க அலையிறதுல பாதி கவனம் வேத வசனத்தை செலுத்தினாலே இப்ப இருக்கிறத விட டபுள் மடங்கா ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
பாதி கவனம் செலுத்தினாலே போதும். இப்போ இருக்கிறத காட்டிலும் ரெட்டிப்பான விதத்திலேயாவது கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நான் சொல்றேன், இன்னும் அதிகமான விதத்திலேயே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆனால் இதுக்கு நேரம் எடுக்கணும். நேரம் எடுத்து இதை செய்ய வேண்டும். தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நல்லா சொல்லுங்க, பாக்கியவான். தமிழில் பாக்கியவான் வருது, ஆங்கிலத்தில் பிளஸ்ஸட் is the man வருது. அதான் உண்மையான அர்த்தம். பாக்கியவான்னு சொன்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன், அவன் ஒரு விசேஷமானவன், அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன். எத்தனை பேர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க விரும்புறீங்க? அப்புறம் என்ன ரிசல்ட் அதுல? இந்த தியானத்தின் மூலமாக என்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லியிருக்கு பாருங்க. எப்படி மாறுது வாழ்க்கை, மாற ஆரம்பிக்கிறது பாருங்க. அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். என்ன அருமையா சொல்லியிருக்கு பாருங்க. அவனுடைய வாழ்க்கை எப்படியாது நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரம் போல ஆயிடுது. அதாவது நிறைய பேருடைய வாழ்க்கை வறண்ட நிலத்தில் நடப்பட்ட மரம் மாதிரி இருக்குது. தண்ணி இல்லை, தண்ணீர் பாய்ச்சல் இல்லை, அந்த வாழ்க்கைக்கு ஆதாரமாக கடவுளுடைய வார்த்தை இல்லை, அவர்களை பலப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்குள்ள இல்லை, அவருடைய வாயில இல்லை, அவருடைய இருதயத்தில் இல்லை. நிறைய பேருக்கு அதான் பிரச்சனை பாருங்க. அவருடைய ஆபத்து நேரத்தில் கடவுளுடைய வார்த்தை அவங்களுக்குள்ள இல்லை. ஆனால் தியானிக்கிற மனுஷனுக்கு என்ன, கடவுளுடைய வார்த்தைகள் எங்க இருக்குது? அவனுடைய உள்ளே இருக்குது. நீர்ப்பாய்ச்சலான இடத்துல நடப்பட்ட ஒரு மரத்தை போல அவன் இருப்பான். அங்கிருந்து சப்ளை வந்துகிட்டே இருக்குது. டாக்டர் பேட் ரிப்போர்ட்டை கொடுக்கலாம், ஆனால் இங்கேருந்து சப்ளை வந்துக்கிட்டே இருக்குது. என்ன வந்துகிட்டு இருக்குது? பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். இங்கேருந்து ஒரு சப்ளை வந்துக்கிட்டே இருக்குது. பொருளாதார சூழ்நிலை கஷ்டமாக இருக்கலாம், வர வர மோசமாக இருக்கிறது போல இருக்கலாம், ஆனால் இங்கேருந்து ஒரு சப்ளை வருது. எங்கேருந்து? இந்த நீரூற்றுலேருந்து, இந்த வசனத்திலிருந்து ஒரு சப்ளை வருது. அது என்ன சொல்லுது? நீ பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய வறண்ட நிலத்தை நீரூற்ற நான் மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சப்ளை. இந்த சப்ளை ரொம்ப முக்கியம் பாருங்க. நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். இலை உதிராது. இலை உதிர்றது வந்து பட்டை மரம். அது எல்லாம் பட்டு போனாதான் இலை. இது பட்டு போகிற மரம் இல்லை, இது வந்து தழைக்கிற மரம். பச்சை பசேர்னு இருக்கும். வாழ்க்கை வந்து எப்படி ஆகும்? இலைகள் எல்லாம் அந்த உள்ளே இருக்கிற அந்த நீர்ப்பாய்ச்சலுடைய ரிசல்ட் எங்கே தெரியும்? இலைகளில் தெரியும். இலைகள் வந்து கனி இல்லை, ஆனாலும் இலைகள் ரொம்ப முக்கியம். இலைகள் வந்து அந்த மரத்தினுடைய ஆரோக்கியத்தை காண்பிக்கிறது. மரம் எப்படி இருக்குதுன்னு. பச்சை பசேர்னு இருக்கும்போது என்ன அர்த்தம்? அந்த மரம் நல்ல கண்டிஷன்ல இருக்குது, நல்ல ஆரோக்கியமான ஒரு நிலையில. இலையை பார்த்தே சொல்லிடலாம் மரம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறது. அந்த இலையினுடைய ஆரோக்கியத்தை பார்த்து நம்ம சொல்லிடலாம். அப்ப அவன் இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். எல்லாம் சொல்லுங்க, நான் இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பேன். பச்சை பசேர்னு காலாகாலமா நிலைத்திருக்கிற மரத்தை போல் இருப்பேன்.
அதில் பாருங்க, தன் காலத்தில் தன் கனியை தந்துன்னு இருக்குது. ஒன்று ஒன்றா கவனிக்கணும், பிரசங்கம் பண்ணும்போதே கவனிக்கணும் எப்படி பண்ணுறோன்னு. நீர்க்காலின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து, தன் காலத்தில் தன் காலத்தில் தான். இன்னைக்கு நீங்கள் தியானிக்க ஆரம்பிச்சோன்னா நாளைக்கே ரிசல்ட் வந்துடாது. தன் காலத்தில் மரத்தை நட்ட உடனே நாளைக்கே கனி காய்ச்சிராது, பழுத்துறாது பழம். தன் காலத்தில், எல்லாம் சொல்லுங்க, தன் காலத்தில். நீங்க செட் பண்ணிடுறீங்க, சக்சஸை செட் பண்ணிடுறீங்க, ப்ராசஸை செட் பண்ணிடுறீங்க, ப்ராஸ்பெரிட்டியை செட் பண்ணிடுறீங்க, அதுக்குரிய ப்ராசஸை ஆரம்பிச்சு விட்டுறீங்க. தன் காலத்தில் தன் கனியை தந்து. இன்னைக்கு இப்பதான் தியானிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அடுத்த நிமிஷமே ஒன்றும் பிரச்சனைகளுக்கான பதில் நீங்க கண்டுற மாட்டீங்க. ஆனால் தன் காலத்தில் தன் கனியை தந்து. கர்த்தர் வந்து டைமிங் வந்து தப்பு பண்றதே கிடையாது. ஏற்ற நேரத்தில், அதுக்குன்னு ஏற்ற நேரத்தை கடவுள் வச்சிருக்கிறாரு. கரெக்டான நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில அதனுடைய பலன்களை நாம் காண்போம். அதாவது அதனுடைய காலத்தில் நாம காண்போம். உடனடியாக காண மாட்டோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் போது, சவால்களை சந்திக்கும் போது, அந்த காலத்தில் தான் அது அவசியம். அந்த காலத்தில் அதனுடைய கனியை காண்போம். தன் காலத்தில் தன் கனியை தந்து, எந்த காலத்தில் எது உண்டாகணுமோ அது நிச்சயமாக உண்டாகும். அப்ப மெடிடேஷன் என்கிறது ஒரு என் ரிசல்ட்டை நோக்கி பயணம் பண்ண நமக்கு வழிவகுக்கிறது. எங்க போறோம்னு தெரியல, எப்படி இருக்குமோன்னு தெரியல, வாழ்க்கை நாளைக்கு எப்படி, அப்படி கிடையாது கிடையாது. தன் காலத்தில் தன் கனியை தந்துன்னு சொல்லியிருக்கு. அதனால நான் தியானிக்கிறேன் கடவுளுடைய வார்த்தையை, அதனால நான் கனியை தருவேன். ஏற்ற நேரத்தில் எனக்கு கனி உண்டாகும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு உண்டாகும், நாளைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் உண்டாகும், இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த மாதம் உண்டாகும். தன் காலத்தில் தன் கனியை தந்த. அது அதுக்கு ஒரு காலம் இருக்குது. சில மரங்கள் நாலு மாதம் பொறுத்து காய்க்கும், சில மரம் நாலு வருஷம் பொறுத்து காய்க்கும். தன் காலத்தில் தன் கனியை தந்து, அது அதுக்கு ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தின்படி எல்லாம் நடக்குது. அப்புறம் சொல்லியிருக்குது, அவன் செய்வதெல்லாம், இதுதான் அவனுக்கு வைக்கப்படுகிற மகுடம். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எல்லாம் சொல்லுங்க, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நிறைய பேர் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் மட்டும் எடுத்துக்கிறாங்க. எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அதாங்க பிரச்சனை. எவனோ செய்யறதெல்லாம் வாய்க்காது. ஹலோ, இப்போ எல்லாருமே கொஞ்சம் இந்த வசனம் மாதிரி, அவங்க வசனம்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சிலர்லாம் எடுத்து கார்லலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. If God be for us, who can be against us? Whatever he does shall prosper. இப்படிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, பைபிள்லேருந்து வருதுன்னு கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன் சிலருக்கெல்லாம். ஏதோ அந்த காரில் போட்டிருக்கு, அதை வாங்கி ஒன்று போடு, இதில் புது கார் வாங்கியிருக்கோம், அதை வாங்கி இதில் ஒன்று போடு.
நல்ல வார்த்தைகள் தான், பரவாயில்ல, போடட்டும். ஆனால் இதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்வது அவசியம். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னா எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்? அவன். அதுக்கு தான் அந்த ஒன்றாம் வசனத்திலிருந்து மூணாம் வசனம் வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எவன்? இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை தெரியாம அதில் இருக்கிற அந்த கனெக்ஷனை கட் பண்ணி வெளியே வந்து வேத வசனத்தின் மேல் பிரியமாயிருந்து இரவும் பகலும் இதில் தியானமாயிருக்கிற மனுஷன், தியானத்தை பற்றி அறிந்து கொண்டு இந்த தியானத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பகுதியாக மாற்றுகிற மனுஷன், அவன் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தியானம் பண்ணும்போது நான் சொல்றேன், கடவுளுடைய வார்த்தையை தியானம் பண்ணும்போது எல்லாவற்றை குறித்தும் நான் தியானிக்கலாம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம் எல்லாவற்றை குறித்தும் கடவுளுடைய வார்த்தை வசனங்களை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். கடவுளுடைய வாக்குத்தத்தங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதை எடுத்து வைத்துக்கொண்டு தியானிக்கலாம். அப்படி தியானிக்கும் போது அதது தன் தன் கனியை தர ஆரம்பிக்கும். அந்தந்த ரீதியில் நமக்கு வெற்றி உண்டாகும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கிறது அதை பற்றி தான் சொல்லியிருக்குது. எத்தனை பேர் சொல்றீங்க நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க போகுதுன்னு? எல்லாரும் சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.